வெஜிடேபிள் ஸாலட் தயாரிப்பு: green peas, காளான், உருளைக்கிழங்கு, பிராக்கோலி. வணக்கம் நண்பர்களே, இன்று நான் ஒரு சுவையான மற்றும் ஆரோக்கியமான வெஜிடேபிள் ஸாலட் செய்வதற்கான குறிப்பை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இந்த சாலட்டில் green peas, காளான், உருளைக்கிழங்கு மற்றும் பிராக்கோலி சேர்க்கப்பட்டுள்ளது. இதனை சுவைப்படுத்த நாங்கள் உப்பு, மிளகு மற்றும் சாட் மசாலா பயன்படுத்தப் போகிறோம். தேவையான பொருட்கள்: green peas ஒன்று கோப்பு, காளான் நூறு கிராம், உருளைக்கிழங்கு ஒன்று, பிராக்கோலி ஒன்று இன் கீழ் இரண்டு கோப்பு, உப்பு தேவையான அளவு, மிளகு பொடி ஒன்று இன் கீழ் இரண்டு தேக்கரண்டி, சாட் மசாலா ஒன்று இன் கீழ் இரண்டு தேக்கரண்டி, எலுமிச்சை சாறு ஒன்று டீஸ்பூன் விருப்பத்திற்கு. தயாரிப்பு: ஒன்று. பசும்பருப்பை வைத்தல். முதலில் பசும்பருப்பை சுத்தம் செய்து கொஞ்சம் உப்பு நீரில் வேக வைக்கவும். பிறகு தண்ணீரை வடிக்கவும். இரண்டு. பிராக்கோலியை வதக்குதல். பிராக்கோலியை சிறிய துண்டுகளாக வெட்டி கொஞ்சம் உப்புடன் வெந்த நீரில் வேக வைக்கவும். மூன்று முதல் நான்கு வரை நிமிடங்கள் போதும். மூன்று. உருளைக்கிழங்கை வதக்குதல். உருளைக்கிழங்கை தோல் நீக்கி சிறிய துண்டுகளாக வெட்டி வெந்நீரில் வேக வைக்கவும். பிறகு அதனை போதுமான நேரம் ஊற வைத்து வைக்கவும். நான்கு. காளான்கள். காளான்களையும் சுத்தம் செய்து சிறிய துண்டுகளாக வெட்டி இரண்டு முதல் மூன்று வரை நிமிடங்கள் தண்ணீரில் வேக வைத்து வடிகட்டவும். ஐந்து. சாலட் கலவை. இப்போது வெந்த green peas, பிராக்கோலி, உருளைக்கிழங்கு மற்றும் காளான்களை ஒரு பெரிய பாத்திரத்தில் சேர்க்கவும். ஆறு. சுவை சேர்க்கும் உப்பு, மிளகு பொடி மற்றும் சாட் மசாலாவை சேர்த்து நன்கு கலக்கவும். மேலும் விருப்பம் படி எலுமிச்சை சாறு மற்றும் சிறு இஞ்சி சேர்க்கலாம். ஏழு. முழுமையான சாலட். இந்த சாலட் சுவையான மற்றும் ஆரோக்கியமான இரவு உணவாக இருக்கும். நீங்கள் இதை சைடாக அல்லது ஒரே உணவாக சாப்பிடலாம். சுவையான மற்றும் ஆரோக்கியமான வெஜிடேபிள் ஸாலட் தயார். நிறைவாக, இந்த சாலட் உங்களுக்கு மிகுந்த சுறுசுறுப்பான உணவாக இருக்கும். ஏனெனில் இதில் உள்ள green peas, காளான், பிராக்கோலி மற்றும் உருளைக்கிழங்கு அனைத்து விதமான ஊட்டச்சத்துக்களையும் வழங்கும். மேலும் இந்த வீடியோவை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும் மறக்காதீர்கள். அடுத்த முறையில் சந்திப்போம்.